உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது சத்தளை என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், பிரான்ஸ். அதாவது பரிசு காடி நோட்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து RER B என்று சொல்லக்கூடிய தொடருந்தில் ஏறி அடுத்ததாக நாங்கள் இறங்குற இடம் சத்தளை. விமான நிலையம் செல்லும் பக்கம் இல்லை, அடுத்த பக்கம் கணேசோ அந்த பக்கம் செல்ற இது நினைக்கிறேன். அப்போ இதில் வந்து நாங்கள் இறங்கினோம் என்று சொன்னால் இந்த சத்தளை என்ற பகுதியில் எல்லா பக்கத்துக்கும் போகக்கூடிய தொடருந்துகள், மற்றது சுரங்க வழி, இலகு வழியாக செல்லக்கூடிய ஒரு சிறிய ரக தொடருந்து, அது மெட்ரோ என்று சொல்லுவார்கள். அதுவும் வந்து எல்லாமே இங்கே தொடருந்துகள் மின்சாரத்தில் இயங்கக்கூடிய அதாகத்தான் இருக்கின்றது. ஆகவே வந்து அதில் வந்து நாங்கள் போவதற்கு இதில் RERA அப்படி என்று சொல்லக்கூடிய அதிலையும் வந்து செல்லலாம். அது எல்லா பக்கமும் தொடர்ச்சியாக ஓடக்கூடிய ஒரு செல்லக்கூடிய ஒரு தொடருந்தாக இருக்கின்றது. அந்த பகுதி இந்த இதில் தான் நிற்கின்றோம். இங்கே பாருங்கள், ஒரு தேவாலயம், ஒரு கோட்டை போன்ற அமைப்பில் அமைந்திருக்கின்றது. இங்கே வந்து சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகின்றார்கள். இந்த பிரதேசத்திலே வர்த்தக நிலையங்கள் அதிகமாக அமைந்திருக்கின்றது. வர்த்தக நிலையங்கள் என்று சொல்வதை விட இந்த இடங்களிலே அதிகமாக புடவை கடைகள், உணவகங்கள் போன்ற கடைகள் தான் இங்கே அதிகமாக அமைந்திருக்கின்றது. இது ஒரு ஓய்வு இளைப்பாறும் இடம் என்று சொல்லலாம். அப்படியான இடம்தான் இது. இதில் இப்போ பார்த்த நீங்கள் இங்கே இந்த இடத்தை வந்து அதிகமாக வெளிநாட்டவர்கள் வந்து பார்வையிடுவதற்காகவும் வந்து செல்லக்கூடிய இடமாக இருக்கின்றது. மற்றது வந்து இந்த இடத்திலே வந்து நிறைய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பெரிய பாடசாலைகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. வெளியிடங்களில் அல்ல வெளி மாவட்டங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் இந்த இடத்திலே வந்து கற்பதற்காக வருகின்றார்கள். எந்தெந்த கற்கை நெறிகளை தேர்வு செய்து தாங்கள் தேர்ந்தெடுத்து கற்க வேண்டுமோ அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து வேறு இடத்திற்கு சற்று தள்ளி பல்கலைக்கழகங்கள் அல்லது கல்லூரிகள் அமைந்திருக்கின்ற இடத்திற்கு போவதற்கு அவர்களுக்கு இலகுவாக அல்ல இதுவாக இருக்கும். ஆகவே வந்து இந்த இடங்களுக்கு எந்த பகுதியில் இருந்தாவது வந்தால் இந்த பகுதிக்கு வருவார்கள். ஏனென்றால் இந்த பகுதியில் புடவைகள் ஒரு கொஞ்சம் விதம் விதமான அல்ல கொஞ்சம் நாகரிகம் ஆன உடைகளும் இங்கே இருக்கும்.
பொதுவாக இங்கே இந்த ஆபரணங்கள் அதுகள் மற்றது சூடனை அலங்கார பொருட்களின் கொள்வனவுகள் போன்றவற்றையும் இந்த இடத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இங்கே வந்து எல்லா கடைகளும் அதிகமாக வர்த்தக நிலையங்கள் இல்லை, எல்லா இது ஒரு கணனி மின் உபகரணங்கள் போன்ற தொலைபேசி எல்லா கடைகளும் இங்கே அமைந்திருக்கின்றன. இது பாருங்கள், ஒரு பகுதிக்குள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது. கீழ்ப்பகுதிக்குள்ளும் போய் கடைகள் அமைந்திருக்கின்றது, அங்கேயும் பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு பகுதியும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். எல்லா பகுதிகளிலேயும் நாலு பக்கமும் அந்த கீழே வந்து நாங்கள் சுரங்க வழியால் வந்து ஏறுகின்ற பொழுது எல்லா வழியால் சென்றாலும் கடைகள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு ஆள் புகை விட்டு கொண்டு போகலாம். அப்போ இந்த ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கக்கூடிய இந்த கடைகளின் அழகுகளும் அந்த வேலைப்பாடுகளும் கண்ணாடிகள் பதித்ததாக இருக்கும். ஒரு வித்தியாசமான முறையிலே இதுகளை அலங்கரித்திருப்பார்கள் அல்லது அழகுபடுத்தி இருப்பார்கள். பொதுவாக வந்து எங்கே பார்த்தாலும் புதிய புதிய கட்டடங்களும் புதிய புதிய வர்த்தக நிலையங்கள் அல்லது கடைகள் போன்றவற்றை திறந்து விற்பனைகள் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற அதிகமானவர்களுக்கு பிரான்ஸில் தெரியும், இங்கே மருந்தகம்தான் கூடுதலாக இருக்கும். மருந்தகம் இல்லாத இடம் எங்கேயும் இருக்காது. ஊரிலே வந்து எவ்வாறு ஒரு காலத்தில் துவிச்சக்கர வண்டி திருத்தும் அல்ல ஒட்டும் கடைகள் சிறிய சிறிய கடைகளாக இருந்ததோ அவ்வாறு இங்கே மருந்தகங்கள் அதிகமாக இருக்கும். அதே போன்றுதான் இங்கே ஒவ்வொரு கடைகளும் ஒவ்வொரு மருந்தகங்களும் அமைந்திருக்கும். அதிகமாக எல்லா பகுதிகளிலும் இருந்து வரக்கூடியவர்கள் இங்கே வருவார்கள். ஆகையினால் இங்கே உணவகங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த உணவகங்களை பொறுத்த மட்டில் எல்லா நாட்டு உணவுகளையும் சாப்பிடக்கூடிய மாதிரியான ஒரு இடம் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் இங்கே பல விதமான உணவகங்கள் இருக்கின்றன, அமைந்திருக்கின்றன. இத்தாலி, மெக்சிகோ, மற்றது ஸ்பெயின், இதர நாடுகளினுடைய உணவகங்களும் இங்கே அமைந்திருக்கின்றன. போர்த்துகல் போன்ற அவ்வாறான ஒவ்வொரு நாட்டின் உரிய மக்களும் வந்து தங்களுக்கு ஏற்றவாறான சாப்பாடுகளை விரும்புவார்கள். அது பொதுவாக நாங்கள் இடியப்பம், புட்டு, தோசை அப்படி என்று வையுங்க. அதை போல அவர்கள் அவர்களுக்கு தங்களுடைய நாட்டு உணவுகள் மீது பற்றும் பிரியமும் இருக்கத்தான் செய்யும். ஆகவே அவர்கள் தங்களுடைய உணவுகளை தேடி வருகின்ற அல்லது இந்த இடத்துக்கு வந்தால் அந்த கடைகளுக்கு செல்லக்கூடிய இடமாகவும் இருக்கும். இங்கே ஒரு மக்கள் அதிகமாக களை கட்டக்கூடிய இடம்தான். இன்று சற்று குறைவாக இருந்தாலும், ஏனென்றால் இப்போது பாடசாலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே பாடசாலைகள் எல்லாம் சென்றிருப்பார்கள். இப்போது நான் வந்த நேரம் கிட்டத்தட்ட மத்தியான நேரமாகிவிட்டது. ஆகவே இந்த காணொளியை பதிவு செய்கின்ற பொழுது அதிகமான நடமாட்டங்கள் குறைவு. காலை மாலை நேரங்களில் இவ்விடங்களில் சன நடமாட்டம், மக்களின் நெரிசல், போக்குவரத்து, பாடசாலை விடுகின்ற நேரம், இவ்வாறான நேரங்களில் அதிகமான மக்களின் போக்குவரத்தாக இருக்கும். இங்கே பாருங்கள், துவிச்சக்கர வண்டிகள் கொண்டு வந்து விட்டுட்டு அவர்கள் தொடருந்தில் அல்லது பாடசாலைகள் கல்லூரிகளுக்கு சென்றிருப்பார்கள். ஆகவே இங்கே வந்து தொடருந்துகள், மற்றது இதில் போகக்கூடியவர்கள், வாகனங்கள், உந்துருளிகள், மிதிவண்டிகள் போன்றவற்றை கொண்டு வந்து விட்டுட்டு இந்த இடத்தில் இருந்து அவர்கள் தொடருந்தில் செல்வார்கள். ஏனென்றால் இந்த இடத்தில் இருந்து வேறு இடத்திற்கு மகிழுந்து அதுகள் போன்ற வாகனங்களில் போறதென்றால் நேரம் அதிகமாக எடுக்கும். ஆகவே இந்த இடத்திலிருந்து இதர இடங்களுக்கு அல்ல வெளியிடங்களுக்கு சற்று அருகிலுள்ள இடங்களுக்கு செல்லுவதற்கு இலகுவாகவும் விரைவாகவும் செல்லக்கூடிய ஒரு பிரயாணம் என்று சொன்னால் அது தொடருந்து தான். தொடருந்தில் சென்றால் எந்த இடத்திற்கு நாங்கள் கிட்டத்தட்ட குறிப்பிட்ட நேரத்துக்குள் சென்றுவிட முடியும். நாங்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு போவதற்குள் அந்த இடத்திற்கு செல்ல தாமதமாக இருந்தாலும் நாங்கள் மகிழுந்து இதர வாகனங்களில் போறதை விட எங்களுக்கு இலகுவான பயணத்தை நாங்கள் விரைவாக செல்லக்கூடிய அதாக இருக்கக்கூடியது என்றால் அது தொடருந்து தான். இந்த இடத்திலே இந்த சத்தலை என்று சொல்லக்கூடிய இடம் ஒரு இதை களஞ்சியப்படுத்தி பொருட்களை வேறு இடங்களுக்கு அனுப்புவதாகவும் ஒரு பொருள் உண்டு என்று நினைக்கின்றேன். ஆனால் எனக்கு சரியாக தெரியவில்லை. தயவு செய்து இந்த சத்தலை அல்லது சத்தலை ஏதோ ஒன்று அதை சரியாக, ஏனென்றால் பிரெஞ்சில் சத்தலை என்று சொன்னால் அதை சரியாக அந்த உச்சரிப்புகள் தமிழில் சரியாக பொருள்பட வராதென்று சொல்லப்படுகிறது. ஆகவே இதில் ஏதாவது தவறுகள் அப்படி இருந்தால் எனக்கு எனது கருத்தூட்டல் பகுதியில் நீங்கள் எழுதிவிடலாம். ஆகவே தெரிந்தவர்கள் கூறுங்கள். மற்றும் நீங்கள் வேறு நாடுகளில் இருப்பவர்கள் கூட இந்த காணொலியை பாருங்கள். இந்த இடத்திற்கு வந்தால் நீங்கள் கண்டிப்பாக வரலாம். இந்த இடத்துல எல்லா இடங்களுக்கும் போகக்கூடிய மாதிரி இதில் வந்து தான் நீங்கள் RER என்று சொல்லி அதை எடுத்தீங்கள் என்று சொன்னால் மார்னாவில என்று சொல்லக்கூடிய இடத்துல டிஸ்னி இருக்குது, டிஸ்னிலாந்து. அங்கே வந்து அதிகமான விளையாட்டுகள் இருக்கின்றன. அந்த காணொலியும் நான் உங்களுக்கு பின்னர் தருகின்றேன். அதுவும் இருக்கின்றது, போயிருக்கின்றேன், எடுத்திருக்கின்றேன், அதையும் தருகின்றேன். இதிலே பாருங்கள், அம்மணிகள் போகிறார்கள். அப்போ இந்த இடத்துக்கு வந்து தான் அதிகமான இடங்களுக்கு செல்வார்கள். இங்கே நிறைய கடைகள், எல்லா விதமான என்ன நீங்கள் ஒரு வேறு இடங்களில் கூட அந்த ஏதாவது பொருட்கள் வாங்க முடியாது அல்லது இதை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படி என்றால் கூட இங்கே வரலாம். இங்கே வந்து படிப்பகங்கள் இருக்கின்றன. படிப்பகம் என்றால் என்ன, புத்தக கடைகள் போன்றவை, நூலகம், அதுகளெல்லாம் இங்கே அமைந்திருக்கின்றன. நிறைய இந்த இதிலும் ஒரு சின்ன அந்த மணிக்கடை மாதிரி இருக்குது. அங்கால ஒரு உடுப்பு கடைகள் மற்ற இதுகள் எல்லாம் இருக்குது. பாருங்க மிதி வண்டிகளை எப்படி விட்டுருக்கணும் வந்து. ஆனால் ஊரில் இருக்கிற மாதிரியான மிதி வண்டிகள் இங்கே இப்படி அப்படி இருக்காது. கொஞ்சம் அந்த ஊரில் இருக்கிற டுமாலா ஏசியா அப்படியான மிதிவண்டிகள் போன்று இங்கே அமைந்திருக்காது. இது கொஞ்சம் சின்ன ஒரு மெல்லிய சக்கரம் போன்ற அமைப்பில் இருக்கும். அந்த கம்பிகளாக இருக்கலாம் அல்ல அந்த வளையமாக இருக்கலாம். அவ்வாறு தான் அமைய பெற்றிருக்கும். அதில் ஒரு உடுப்பு கடை இருக்குது இங்கால. இப்போ அந்த குளிர்காலங்களில் பொதுவாகவே இங்கே வீதிகள் இடங்கள் எல்லாம் புனரமைப்பு செய்வார்கள்.
இந்த ஒரு இதால் வந்து இப்படியே போனால் இப்படியே போகலாம்.
இங்கே பாருங்கள், இதில் இருந்து நாங்கள் சத்தலையான தொடர்ந்துக்கு செல்லக்கூடிய மாதிரி கீழே இறங்க வேண்டும்.
பாருங்க, இதில் வந்து சத்தலை அண்டு அதில் வந்து சத்தலை அண்டு மேலே எழுதி இருக்கு.
அங்கே பாருங்கள், சத்தலை என்றால் எழுதியிருக்கு.
அப்போ இதால் தொடர்ந்து நாங்கள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் அங்கே இருவர் ஏதோ முத்தமிட்டுக் கொள்கின்றார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இது ஒரு பிரதான இதாக எல்லா இடத்துல இருந்தும் ஆட்கள் வருவினம் வந்து போகிறதுக்கு ஒரு
இது வந்து கீழ்ப்பகுதிக்கு சென்று கீழ் இருந்துதான் சுரங்க வழி ஊடாக தொடர் உந்துகள் செல்லும். அப்போ அந்த தொடர் உந்துகளில் போய்த்தான் நாங்கள் வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும். அந்த பகுதிக்கு போனால் அங்கே அந்த நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், மெட்ரோ RRA B D அப்படி வந்து தொடருந்துகள் மின்னுந்துகளின் செல்லும் பகுதிகளை அவர்களெல்லாம் எங்களுக்கு இலகுவாக
இது ஏறுற படி, இஞ்சால வந்து இறங்குற படி, ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு உயரமான இடங்களில் வந்து நாங்கள் பார்க்கல அது வந்து உங்களுக்கு பதிவாக உயரமாகத்தான் இருக்கும்.
அந்த எழுத்துக்களை போட்டு எழுதி அதில் இருந்து அம்புக்குறிகள் காட்டி எங்களுக்கு எந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று இலகுவான முறையிலே எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கும்.
ஆனால் இங்கே கூடுதலாக இதுக்குள்ளே வந்தால் எல்லாமே வந்து சுரங்க வழி பயணங்களாகத்தான் இருக்கும். என்றால் இது ஒரு வித்தியாசமான இடம் என்று ஏற்கனவே சொல்லிருக்கோம். அந்த பக்கமாக போய் போகலாம், இதுக்குள்ளாலையும் நாங்கள் போகலாம், அதுக்குள்ளாலையும் போகலாம், எல்லா பக்கத்தாலையும்.
அப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வருகின்ற பொழுது நாங்கள் பயணத்துக்கான அந்த அட்டையை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இது வந்து நாங்கள்
அல்லது இங்கே இந்த நாட்டை பொறுத்தளவில் பல காலங்கள் நீண்ட காலம் விசா அனுமதி பத்திரம் இதுகளெல்லாம் பெற்றிருக்கின்றவர்களுக்கு, வதிவிட உரிமம் பெற்றிருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக இங்கே
நுழைவாசல் அண்டு உள்ளால போய் நாங்கள் அங்கால போகிறதுக்கான இடம் இருக்குது. இதில் வந்து நாங்கள் நவிக்கோ என்று சொல்லக்கூடிய அந்த பயண அட்டை ஒன்று இருக்குது. அதை அடித்தா இது திறக்கும். திறந்து போட்டு தான் நாங்கள் அங்கால போகலாம்.
இந்த நவிக்கோ என்று சொல்லக்கூடிய இருக்கும்.
இப்போ வந்து இதான் இப்போ திறந்தால் நாங்கள் இங்கால போய் இப்படியே போய் இங்கே 11 என்று சொல்கிறார்.
இது பாருங்க, இதில் வந்து அந்த நவிக்கோன்றதை தொட்டால் இந்த இதில் இருக்கிற கதவு திறந்தால் இங்கே வந்துடலாம். அப்படி இல்லை என்றால் சில வேளை நாங்கள் அதற்குள் நுழைந்து வெளியே வருகின்ற பொழுது பரிசோதகர்கள் நிற்பார்கள், அவர்களுடன் காவல்துறையினர்களும் நிற்பார்கள், அவர்களும் நிற்பார்கள், அவர்களும் நின்று தடுத்து பிடிப்பார்கள்.
நான் மெட்ரோக்கு போகணுமெண்டா இதில் போட்டிருக்குன்ற பாருங்க. இதான் மெட்ரோன்ற இது 11 என்று சொன்னால் நாங்கள் அந்த 11 10 எந்தெந்த பகுதிக்கு போகணுமோ அந்தந்த பகுதிக்கு போகிறதுக்கு அங்கால போட்டிருக்கோம்.
இதில் அங்கே இலக்கம் 7, இலக்கம் 11, 14, 8, 9 என்ற இலக்கங்களை போட்டு அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த இடத்துக்கு தொடர்ந்து செல்லக்கூடிய வாரான இடத்தை ஒரு அம்புக்குறி போட்டு காட்டியிருப்பார்கள், எவ்வாறு போக வேண்டும் என்ன மாதிரி என்று.
இந்த RRAB என்று சொல்லக்கூடிய இதுக்குள்ளால போய்த்தான் நாங்கள் அதெல்லாம் இந்த வேணுமெண்டா இருக்கும்.
இதில் பாருங்க, RRA, RRB, RRD என்று சொல்லி போட்டு காட்டியிருக்கு. ஆகவே நாங்கள் எந்த பகுதிக்கு போக வேண்டும் அந்த இதிலேயும் வந்து பார்க்கலாம், எத்தனை மணிக்கு எங்கே போகும் என்னன்றதை இதில்
இதில் வந்து இந்த இதுகளில் தான் கூடுதலாக போட்டிருக்கோம். என்ன நேரம் நாங்கள் எங்கே போகணும் இறங்க வேணுமன்றது இதுகெல்லாம் போட்டிருக்கோம் தெரியும். இதை பார்த்தோம்னா நாங்கள் எல்லா இடமும் போகலாம்.
இருக்கிறத பார்த்து நாங்கள் அது இந்த இதன்படி இலக்கங்களோ அல்லது வந்து அந்த எழுத்துக்களின்படி நாங்கள் அந்த இடத்துக்கு போய் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுக்குள்ளால கூடுதலான ஆட்கள் வருவினம் போகணும். போனாலும் எங்கே போகிறதுன்னு தெரியல. 15 சொல்லக்கூடிய இதை பிடிச்சிட்டாங்க போகணும்.
ஆகவே வந்து நீங்கள் இந்த இடங்களுக்கு எங்கேயுமே வந்து இங்கே ஒரு ஆளை நம்பி வர வேணும் அப்படி என்றது கிடையாது.
இதுக்குள்ள பார்க்கணும். ஆனால் எங்கே நாங்கள் போகிறது தெரியல.
சொந்தமோ நண்பர்களோ யாரையும் நம்பி வர வேண்டிய அவசியம் இல்லை.
இதுக்குள்ள போக சொல்லி காட்டுது.
ஏனென்றால் இந்த இடத்துக்கு நீங்கள் வருகின்ற பொழுது நீங்கள் எல்லாமே பார்த்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
11க்கு போய்.
நன்றி உறவுகளே, இந்த காணொலியை பகிருங்கள்.